ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? நான் வந்து இங்கே நம்ம கார்டனில் மிளகா பறிக்கிறதுக்காக வந்தேன். ஆக்சுவலாக குழம்பு வைக்கிறதுக்கு எனக்கு மிளகா வேணும். ரொம்ப குளிராக இருக்குது, அக்டோபர் கடைசி. ஆனால் செடியில் பாருங்கள் எப்படி மிளகா காய்ச்சி தொங்குதுன்னு தெரியுதுங்களா? ஸோ இது ரொம்ப நாளாக நிறைய காய்ச்சிடுச்சு, ஏகப்பட்டது வச்சுருக்கேன். நான் காட்டுறேன், எல்லாத்தையும் காய வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா எல்லாமே பச்சை மிளகாவாக நம்மளால் யூஸ் பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால நான் என்ன பண்ணுறதுன்னா இந்த மாதிரி பழுக்க விட்டுட்டு அந்த பழுத்த மிளகா எல்லாத்தையும் இந்த மாதிரி ஹார்வெஸ்ட் பண்ணி காய வச்சிருவேன். ஸோ காய வச்சிட்டோன்னா நாம் எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் என்னோடய பாயிண்ட்டு. இல்லைன்னா என்ன ஆகும்னா பச்சை மிளகாவாகவே நாம் யூஸ் பண்ணணும்னு நினச்சோன்னா வேஸ்ட்டாக போயிடும். நாம் கஷ்டப்பட்டு வளர்த்து இதெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக இந்த எப்படியும் நம்மளுக்கு மிளகாத்தூள் செய்யறதுக்கு வேணும் இல்லைங்களா? அதனால இந்த மாதிரி பழுக்க வச்சு காய வச்சு நம்மளுக்கு தேவையான டைமில் பவுட்ரு பண்ணிக்கலாம், மிளகாத்தூளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான், அதுக்காக தான். பின்னாடி தெரியறது நம்ம வீடு. ஸோ இந்த இடம் வந்து நம்மளோட பக்கத்து வீடு அது. இங்கே வந்து நம்மளோட கார்டன் இருக்குது. ஸோ இப்போது எனக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, லஞ்ச் பிரேக்கில் வந்தேன். நான் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பண்ணுறேன். ஸோ லஞ்ச் பிரேக்கில் குயிக்காக வந்து மிளகாவும் உங்களுக்கு தக்காளியும் காட்டுறேன், இருங்க. இங்கே இருக்குது பாருங்கள் தக்காளி செடி. தக்காளி எல்லாம் கூட ஹார்வெஸ்ட் பண்ணணும், டைம் இல்லை, ரொம்ப பிஸியாக போயிடுச்சு இந்த தீபாவளி, வீடு க்ளீனிங் அது இதுன்னு. ஸோ தக்காளியும் நிறைய இருக்குது. ஸோ தக்காளியும் மிளகாவும் எடுத்துகிட்டு போயிட்டு பருப்பு கடையலாம் அப்படின்ற பிளான். அதனால் குயிக்காக வந்து நம்ம அறுத்துன்னு போயிட்டு சமையல் செஞ்சிட்டோன்னா லஞ்ச் பிரேக்குக்குள்ளே அப்புறம் மறுபடியும் வேலையை கண்டினியூ பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சரி, வந்தது வந்தாச்சு, உங்களுக்கு இதை காமிக்கலாம். பொறு பொறுமையாக இன்னொரு நாள் நான் கார்டன் காட்டுறேங்க, சரிங்களா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், என்னோடய கம்பல் பாருங்கள். இந்த கம்பல் நானே செஞ்சது. இந்த பூ மாதிரி இருக்கிறது வந்து கடையில் வாங்கி அதுக்கு ஒரு காம்பு வச்சு க்ளூ போட்டு செஞ்சது. என்னோடய ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை போட்டுக்கினேன். எப்படி இருக்குது? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.